ட்ரெஸ் வேற பேக் பண்ணணும்.
ஒரு நிமிஷம்.
ம்.
ஹலோ.
ஹலோ, ஏ நான் வந்துட்டேன், எங்க இருக்க?
தோ பக்கத்துல தான்டா இருக்கேன். ஃப்ரெண்டோட பேசிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்டா?
உனக்கு அவனை சொன்னா தெரியாது, ஸ்கூல் ஃப்ரெண்டு. இதோ வரேன். சரி அப்புறம்?
டெய்லி ரொட்டீனே ஒரு மாரி தான் போயிட்டு இருக்கு.
ம்.
ஆஃபீஸ் போறேன், வேலைய பார்க்குறேன். சாட்டர்டே, சண்டே மட்டும் லீவ் விட்டுர்றாய்ங்க. ஒரு மாரி அப்படியே போயிட்டு தான் இருக்கு.
ஒரு நிமிஷம்.
ம்.
ஹலோ.
ஹலோ, ஏய் எனக்கு வேலை இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வரியா?
டேய் காமெடி பண்ணாதடா. உனக்கு என்ன ஒர்க்கு? நீ சும்மா தானே இருக்க வீட்ல.
ம்.
ஹலோ ஹலோ.
என்னாச்சுப்பா?
ஒன்றும் இல்லப்பா, ஹஸ்பண்ட் தான். நீ சொல்லு, ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
எமர்ஜென்சியா இருக்க போதுப்பா. நீ ஃபர்ஸ்ட்டு கிளம்பு.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நீ சொல்லு, லவ் லைஃப்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?